நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து pattukkottai சைட் வந்து பார்த்துட்ருக்கோம். போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா குழி எடுத்ததை பற்றி ஒரு சில இன்ஃபர்மேஷன் சொல்லியிருப்பேன். அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ இந்த வீடியோவில் வந்து PCC போட்டுட்ருக்கோம். ஸோ அதை பற்றி பார்க்கலாங்க. ஸோ போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாலு குழி மட்டும் எடுக்காமல் இருந்துச்சு. இப்போ இன்றைக்கி வந்து எடுத்தாச்சுங்க. எடுத்துகிட்டு ஃபர்தராக வந்து PCC நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு நாலு இன்ச்சுக்கு வந்து நம்ம சாண்ட் ஃபில்லிங் பண்ணிடுவோம். அடுத்து ஒரு நாலு இன்ச்சுக்கு வந்து இந்த PCC அப்படிங்கிற ஒரு க நம்ம கான்கிரீட் போடுவோம். இதோட ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா one is to four is to eight. So அந்த ரேஷியோவில் நம்ம இங்கே போட்டுட்ருக்கோம். ஸோ இதோட கிரேடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எம் செவன் பாயிண்ட் ஃபைவ் அந்த ரேஷியோவில் நமக்கு இந்த கிரேடு வரும். இதை வந்து வெறுமனே நம்ம ஜல்லியை போட்டுட்டு மேலே கலவையை போட்டு கொட்டி விடாமல் வேறு இடத்துல வந்து கலவையாகவே மிக்ஸ் பண்ணிவிட்டு, அதாவது ஜல்லியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே வந்து நம்ம கேஸ்டிங் பண்ணிடுறோம். கேஸ்டிங் பண்ணிவிட்டு ஃபர்தராக இதில் வந்து நம்ம லைட்டாக கலவையை தூவி விட்டு தண்ணி தெளித்து நம்ம வந்து கூட்டி விட்டோம் அப்படின்னா அதோட பாண்ட் இருக்குது பாருங்கள், நல்லாவே இருக்கும். இப்போ இந்த இடத்துல நாங்கள் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு அவுட்புட் கிடைக்கும். நான் வந்து எல்லா ஒரு வீடியோலையும் வந்து வலியுறுத்துற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு வந்து PCC அப்படிங்கிறது இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம போடும்போது நம்ம பண்ணக்கூடிய வேலைகள் வந்து குவாலிட்டியாக வருங்க. நம்ம ஒவ்வொரு ஒர்க்கையும் வந்து இந்த மாதிரி பார்த்து பார்த்து பண்ணும்போது நமக்கு வந்து அவுட்புட் கடைசியாக கிடைக்கும் இல்லையா, அதில் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். அதுதான் வந்து நமக்கு வேணும். ஸோ இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம pattukkottai யில் செஞ்சுட்டு இருக்கோம். டோட்டல் கான்ட்ராக்ட் பேசிஸில் செய்கிறோம். ஸோ டெல்டா டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு டோட்டல் கான்ட்ராக்ட் பேசிஸில் வீடு கட்டணும் அப்படின்னா டிஸ்பிளே நம்பருக்கு ak construction ஐ தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.